இன்றைக்கி டே ஃபுல்லாக நடந்தது இந்த வீடியோவில் பார்க்கலாமா? காலையில் எழுந்திரிக்கும் போது கீரை கத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கப் காஃபியோடு உட்காந்துக்கிட்டேன். ஏன்னா கீரை க்ளீன் பண்ணி முடித்தா காலையிலே சமைச்சிடணும் அப்படின்னு. ரெண்டு விஷயம் இருக்குது. மதியம் ஹாஸ்பிட்டல் போகணும். இன்னொன்று வந்து காலையிலே பசங்களுக்கு சாதமும் கீரையும் கொடுத்துடலாம். கீரையை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ரெண்டு வேளைக்கு பிளான் பண்ணிப்பேன் பசங்களுக்கு மட்டும். ஏன்னா மதியத்தில் அவங்க கொஞ்சம் ஏமாற்றிடுவாங்க. காலையில் நான் என் கையால் ஊட்டி விட்டுட்டேன்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். கீரையுமே ஒரு வேளைக்கு வச்சா அது காலியாகாது, ரெண்டு வேளைக்கு வச்சா அது காலியாகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் சில பல காரணங்களால் காலையில் பசங்களுக்கு கீரை சாதம் கொடுத்துருவேன். கீரையில் வந்து பூண்டு நிறையா உரிச்சு போட்டு தக்காளி, பச்சை மிளகா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் புளி போட்டு கடைவேன். அப்புறம் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இன்றைக்கி சொரக்காய் தான், குண்டு சொரக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். சொரக்காவில் என்னமோ எனக்கு அந்த நீட்டு சொரக்காய் விட இந்த குண்டு சொரக்காய் ரொம்ப பிடிக்கும். பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதை வேக வைக்க எடுத்து வச்சுட்டு ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டு இருந்தது, ஒரு பக்கம் கீரையுமே வேக வச்சுட்டேன். நல்லா வெந்துட்டு வரப்போ புளியும் சேர்த்து வேக வச்சுட்டோன்னா கீரை ரெடி ஆகிடும். இந்த மாதிரி அழகாக வந்து இன்றைக்கி பச்சை கலர்லேயே வந்துருந்தது, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா காலை பரபரப்பில் வேலையில் இறங்குனதுனால பசங்களுக்கு காலையில் சாதம் சூடாக போட்டு கீரையும் ஊற்றி சொரக்காய் வெந்துட்டு இருந்தனால சொரக்காய் வைக்கல, சாதம் மட்டுமே ஊட்டி. காலையில் இந்த பசங்களுக்கு தலை சீவுக்குள்ளே தான் இந்த பொம்பளை பிள்ளை ஏன்டா பெத்தோம் அப்படின்ற ஒரு மன வருத்தம் வருது. மற்றப்பெல்லாம் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ப்ரௌடாக இருக்குது, பெருமையாக இருக்குது. ஆனால் இந்த தலை சீவுற வேலை இருக்குது பாருங்கள், அதில் இன்னும் ஒருத்தவங்களுக்கு வந்து அது பண்ணல, ஒருத்தவங்களுக்கு தான் பண்ணுறேன். அதுவே கொஞ்சம் டென்ஷனான ஒர்க்கு தான். அதை பண்ணி விட்டுட்டு உடனே சாப்பாடையும் ஊட்டி விடணும். ஏன்னா காலையில் இவங்க அறக்க பறக்க கிளம்புறதுனால சாப்பிட மாட்றாங்க. இப்போ ஊட்டி விடுறதுனால கொஞ்சம் சாப்பிட்டு போயிடுறாங்க. அவங்கள கிளப்பி அனுப்புனதுக்கப்புறம் தான் சொரக்காய் ரெடி ஆயிடுச்சு. சொரக்காய் அது வெந்து வந்ததுக்கப்புறம் அது கூட வந்து மல்லாட்டை பருப்பு, சோம்பு, காஞ்ச மிளகாய் இடித்து சேர்த்துப்பேன், வாசனை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நேற்று பித்தளை ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்ல, அதை விளக்கலான்ட்டு இந்த பவுடர் வாங்கிட்டு வந்து தர சொன்னேன். நான் வந்து பீதாம்பரி கேட்டிருந்தேன், அது இங்கே கிடைக்கலன்ட்டு இது வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இது அவ்வளோவா ஒர்க் ஆகலை. நான் வழக்கம் போல் புளி, எலுமிச்சைப்பழம், சபீனா போட்டே விளக்கிட்டேன். அதை விளக்கி எடுக்கிறதுக்குள்ளே கையெல்லாம் ஒடிஞ்சு போயிடுச்சு. மணி 10:30 ஆயிடுச்சு காலையில். அதுக்கப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால எண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்து தான் நான் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. சாப்பிடும்போது கரெக்டாக 10:45. ஏன்னா இந்த விளக்கு தட்டு தீர்த்ததுக்கே எனக்கு நிறையா டைம் எடுத்துருச்சு. அதை தேய்ச்சி தேய்ச்சி விளக்கே எனக்கு அந்த கலர் தான் வந்துச்சு, அதுக்கு மேலே கொண்டு வர முடியல. அப்புறம் மாமியார் வந்து மாங்காவும் முருங்கைக்காவும் வாங்கிட்டு போயிருந்தாங்க. நாளைக்கு படைக்கணுன்ட்டு எனக்குமே அதை எடுத்து வச்சுருந்தாங்க. அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சுரக்காய் கூட்டு, இட்லி பொடி நேற்று அரைச்சது, அப்புறம் தோசையோடு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தான் இன்றைக்கி வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் வேலை செய்ய முடியல, வீட்டு வேலையே சரியாயிடுச்சு. பசங்களுக்கு வந்து அகெயின் ஆப்ஷனாக ஏதாவது சைட் டிஷ் வேணும். ஏன்னா இந்த சுரக்காலாம் அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு மட்டும் அரிசி அப்பளம் பொரிச்சு கொடுத்துட்டேன். இது வந்து கடையில் வாங்குகிற நார்மல் உளுந்து அப்பளம் கிடையாது, அரிசி அப்பளம். அதை பொரித்து லஞ்ச் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டேன். லஞ்ச் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போதே அத்தைக்கு கொஞ்சம் கீரையும் சுரக்காய் பொருளும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு கரெக்டாக நான் போகும்போது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால படைச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை படைக்கிற பழக்கம்லாம் இல்லை. பட் அத்தை வந்து ரொம்ப அதெல்லாம் பார்ப்பாங்க.
செவ்வாய்க்கிழமையில படைப்பாங்க, வியாழக்கிழமையில படைப்பாங்க. நிறைய நாள் நான்வெஜ் சாப்பிடவே மாட்டாங்க. சண்டே மட்டும்தான் நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படிலாம். அப்புறம் வந்துட்டு இருந்த வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டு நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டேன். வெளியில் போனாலே இந்த சன்ஸ்க்ரீன் தான் நான் இப்போ கரண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது. வேறு ஏதாவது பெட்ரு சன்ஸ்க்ரீன் உங்களுக்கு தெரியும்னா எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே பொட்டு வச்சுட்டு நானும் ரெடி ஆகிட்டேன். செம்ம வெயில் எனக்கு இன்றைக்கி. வெயிலில் போயிட்டு வந்தது உடம்பே சரியில்லாமல் போயிடுச்சு, அந்த அளவுக்கு ஆகிடுச்சு. அவ்வளோ வெயில். ஆவணி மாதத்தில் ஏன் தான் இப்படி இந்த டபுள் டியூட்டி பார்த்துட்ருக்கான் சூரியன்னு எனக்கு தெரியல, ரொம்ப மோசம். அப்புறம் தலைவர் பாருங்கள், அந்த ஒரு கையை ஹேண்டில் பண்ண முடியாமல் வச்சு வண்டி ஓட்டினாலும் ஓட்டுவாரே தவிர என்கிட்ட கொடுக்க மாட்டார். இந்த ஜென்ஸுக்கெலாம் வந்து வண்டி மேலே அப்படி ஒரு லவ், ஏன்னே தெரியல. ஒரு 10 நாள் வண்டி ஓட்டாமல் இருந்தப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டார். இப்போ எப்படியோ மேனேஜ் பண்ணி வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காரு. ஹாஸ்பிட்டலில் வந்து பெருசாக எதுவும் சொல்லலை, நெக்ஸ்ட் வீக் வர சொல்லிட்டாங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண இன்றைக்கி எதனாச்சும் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ட்ரெஸ்ஸிங் மட்டும் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீக் வர சொல்லிட்டாங்க. அப்படியே சைட்டுக்கு போயிட்டோம். இது கரண்ட்டாக போயிட்டுருக்க ப்ராஜெக்ட்டு தலைவரோடது. தலைவர் வந்து கார்பெண்டர் ஒர்க்கில் எல்லா ஒர்க்குமே பண்ணுவார். இது வந்து மாடுலர் கிச்சனுக்காக செட் பண்ணுறது, இந்த கபோர்டு ஒர்க்கு, இந்த மாதிரி எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுப்பாரு. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து கிச்சன் செட்டிங். இது வந்து பெட்ரூமில் வந்து கபோர்டு ஒர்க்கு எல்லாமே நல்லாயிருக்கும். என் அக்கா வீட்டுக்கு கூட அவர் தான் பண்ணி கொடுத்தாரு. என் அக்கா கூட அவரோட ஒர்க், அவர் பண்ணி கொடுத்திருந்த ஒர்க் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாளைக்கு படைக்கிறதுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ரொம்ப டயர்டாகிடுச்சு எனக்கு. அப்புறம் நைட்டு கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்து இந்த தெனை அரிசியில் வந்து உப்புமா மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு தேங்காய் சட்னி பண்ணியிருந்தேன். நல்லா தான் இருந்துச்சு. இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் தெனை அரிசியில் உப்புமா செஞ்சுருந்தேன். எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் பசங்க தான் சாப்பிடலை, என்னன்னு தெரியல. இப்படி தான் இந்த நாள் வந்து போச்சு. ரொம்ப வெயிலில் போயிட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டாகிட்டேன், என்னென்னு தெரியல. நாளைக்கு காலைல எழுந்து எல்லா வேலையுமே செய்யணும். இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்கு முடிச்சு வச்சுட்டு படுக்கலாம்னு நினச்சேன், பட் முடியலை. நாளைக்கு காலையில் என்னென்ன பண்ணுறேன், அப்புறம் விநாயகர் சதுர்த்தி எப்படி எங்கள் ஊரில் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்ற எல்லா வீடியோ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.